Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெஸ் ரிவ்யூ தான். கொஞ்சம் நாளாகவே நான் வீடியோ போடாமல் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து வீடியோ போடல. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கண்டினியூஸாக நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோஸ் போடுறதுக்கு நிறைய வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கம்மிங் சூன் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் இன்றைக்கி ஷாப்ஸிலேருந்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ளோரல் கவுன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஷாப்ஸிலேருந்து தாங்க நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஷாப்ஸி வந்து ஆப் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளிப்கார்ட், ஷாப்ஸி ரெண்டும் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்மளோட டாப் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. நான் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் வந்து நான் சொன்ன அந்த டாப்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் கூட கிளாத் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிளாத்தும் சாஃப்டாக காட்டனில் தான் இருக்குது. Printed design, full hand, full length இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கீழே வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ப்ராடக்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு எண்டில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம டாப் போர்ஷன் பார்த்துடலாம். டாப்பில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஷூ பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து மூணு பார்ட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ராடக்ட் எந்த டேமேஜும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உள்ள ஸ்டிச்சஸும் செக் பண்ண ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நீட் ஃபினிஷிங்காக இருக்குது. ஓகே, இதை போட்டு பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆர்டர் பண்ண சைஸ் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங்கில் இருக்குது. நான் எக்ஸல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு ஹைட் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் டாப் மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு கவுன் டைப்பில் கிடைக்கல. உங்களோட சைஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோ ஃப்ளோரெல்லாம் வந்து கிடச்சிரும்.
ஓகே, நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்மளோட ஃப்ளோரல் கவுன் வந்து ஃபினிஷ் ஆகுது. இப்போ நான் உங்களுக்கு ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க ஃபுல் woman floral printed kurtisன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டூ நைன்ட்டி நைன் ருபீஸில் அவைலபிளாக இருக்குது friends. Okay, thank you, thanks for வாட்சிங்.